இப்படி சிங்கள நாடுகளுக்கு கொண்டு போகணும். காலி அங்கால இங்கே தேக்கள் காலியிலையும் கடை வச்சிருக்கணும். அப்போ அவை தங்களோட கடைகளுக்கு கொண்டு.
2 நாளுக்கு மேலே போயிடுவோம். இப்போ இரவு தான் போகிறோம்.
2 நாளைக்கு முதலே போய் நின்று எல்லா வேலையும் செய்து கொடுத்து உதவி செய்யும்.
எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்து என்ஜாய் பண்ணுறது. ஆனால் இப்போ இரவு போய்ட்டால் கிட்ட போட்டு மூட்டை கட்டிட்டு வர போகணும்.
என்ன மறக்க முடியாமல் இருக்கு. எனக்கு கண்ணீர் வருது.
உங்கள்கிட்ட ஒரு 10 லட்சம் ரூபாய் காசு இருக்குன்னு வைப்போம். ஹலோ கைஸ், வணக்கம். May 1 இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தொழிலாளர் தினம். அதால் பார்த்தீங்கன்னா தொழிலாளர்களோட சந்திச்சு அவர்களோட வாழ்க்கையில் உள்ள அனுபவங்களை பற்றி பகிர்ந்து கொள்ளலாம். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி அமைதுன்னு சொல்லி பார்க்கலாம். வணக்கம் அண்ணா. எத்தனை வயசுல இந்த வேலைக்கு வர வலிக்கிட்ட நீங்கள்?
வேலைக்குன்னா ஒரு 28 வயசு.
நீங்கள் இளமை பருவத்தில் இருந்து வேலைக்கு போகும்போது இருந்ததுக்கும் பிறகு வேலைக்கு போன பிறகு உங்களுக்கு டிஃப்ரெண்ட் என்னமா இருக்குது?
வாழ்க்கை கொஞ்சம் பரவாயில்ல அண்ணா. இது நாங்கள் சொந்த முயற்சியிலான செய்கிறோம்.
ஓ
அது முதல் மேசம் வேலை தான் போனது.
ஆ, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக முன்னேறி இப்போ
இது நாங்கள் சொந்தமாக ஒரு தொழிலை தொடங்கிட்டோம்.
ஓகே. அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை கல் விற்பீங்க சராசரி இல்லை மாதத்தில்?
ஒரு நாளைக்குன்னா மாதம் இல்லையா, மாதத்தில் ஒரேடியாகவும் போகும். சில நேரங்களில் குறைஞ்சி இப்போ ஒவ்வொரு நாளும் சோறாக போகும்னு சொல்லிடலாம்.
ஓ
ஒரே அடியாக ஆயிரங்கள் ரெண்டாயிரங்கள்னு போக வாய்ப்பு இருக்குது.
ஆ, நீங்கள் சின்ன வயசில் படியலோடு சேர்ந்து சுற்றின காலங்கள், இந்த விளையாடின காலங்கள் எல்லாம் மிஸ் பண்ணுறீங்களா?
மிஸ் பண்ணுறதுன்டா என்ன, சின்னதங்கள் இப்பயும் இதை ஒன் பண்ணி கொண்டு தான் தெரிகிறாங்க.
ஆ ஆ ஓகே.
நகடக்கார சைட்டில் தெரியும். அது உண்மைதான்.
சரி, நம்ம தொழிலுக்கு நீங்கள் வந்த பிறகு உங்களோட சுச்சுவேஷன் என்னமா இருக்குது?
தொழிலுக்கு வந்தானே கொஞ்சம் பொறுப்புகள் கூட, வெளியால் போகிற கஷ்டம்.
பொறுப்புகள் எல்லாம்? ம்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் உங்களை மாதிரி பண் பண்ணல. அது கல்யாணம் கட்டின பிறகு தானே தொழில் ஆரம்பித்தது.
<laughs>
முதல் ஒரு அண்ணன் தான் வேலைக்கு போனது.
ஆரம்பிச்சதுலேருந்து உங்களுக்கு லாபம் ஈட்டக்கூடிய மாதிரி இருக்கா அண்ணா?
ஓ, லாபம் இருக்கும்.
ஆ, எப்படி இந்த ஐடியா வந்தது இப்படி செய்யலாம்னு சொல்லி?
இல்லை, எங்களை சின்னதன் தான் சொல்லிச்சு, நான் தொழில் தெரியும் தானே, இந்த வேலையை நீயே செய்யலாம் தானேன்னு சொன்னார்.
ஆ, அப்படின்னு ஒரு முதல் ஒன்று உங்களுக்கு பெருசாக தேவைப்பட்டிருக்குமா? அதுக்கு என்ன செய்த நீங்கள்?
முதல் தேவை தான். முதல் தேவை எங்களோட அம்மாக்கள் உதவி செஞ்சாங்க, அக்காக்கள் மற்ற சின்னதங்களும் தந்தது. அப்படி மாறி மாறி ரெண்டா லட்சக்கணக்கில் ஒரு பொருளை சல்லி ஏண்டா 60,000 ரூபா வேணும், மண்ணுகள் வேணும், அதுக்கும் காசு தான். நீங்கள் சொன்ன மாதிரி முதலீடு வேணும், ஒரு தொகை வேணும்.
அதான்.
இப்போ சாதாரணமாக 2000 கல்லில் கிடந்துண்டா 2 லோட் சாமான் அது கிடக்கும்.
ம்.
1 லட்சம் ரூபா 1.5 லட்சம் ரூபா காசு அது கிடக்கும்.
இனி இந்த மிஷினரியெல்லாம் போட்டு பெரிய அளவில் செய்கிற ஆசை இருக்குதா?
கொஞ்சம் டெவலப் ஆகுனா அப்படி செய்யலாம்.
ஓகே ஓகே.
இப்போ ஆரம்பம் என்னென்ன
இந்த தொழிலாளர் தினம் என்ன மாதிரி?
தொழிலாளர் தினத்தில் வேலை தான்.
தொழிலாளர் தினத்துலேயும் வேலை தானே என்ன?
இன்றைக்கு தான் 2-3 நாள் சரியான வெயில். இப்போ இன்றைக்கு கொஞ்சம் காற்று வீசுது, சரியான வெயில். 2-3 நாளாக வேலை செய்யலை.
ஆ.
வெயில் கூட இருந்தால் கொஞ்சம் கஷ்டம்.
ஓ, இந்த சீசன் கொஞ்சம் கஷ்டம் தானே என்ன?
இப்போ இனி காண்டாவனம் வரப்போகுது, அதுக்கு கொஞ்சம் மொழி வேலானே ரெண்டா துருவாங்களை வெயில் பட்டே ஆகும்.
ஓ, மிஷினரி எல்லாம் நீங்கள் எப்போ மாற்றுற பிளான் உங்களுக்கு?
அதானே மிஷினரி ஏண்டா அது கொஞ்சம் காசுகள் கொஞ்சம் வேணுமன்.
ஓ,
3-3.5 லட்சம் ரூபாய்க்கிட்ட வேணுமா அதுக்கு ஒரு சும்மா மிஷின் எடுக்கணும்.
படிப்படியா.
படிப்படியாக தான் முன்னேறும்.
ஓ, என்ன படங்களில் வர்ற மாதிரி என்ன ஒரே பாட்டோட முன்னேற தானே.
ஒரு பாட்டோட முன்னேறலாம். சூரியன் சந்திரன் நேரம் ஒரு பஸ் இல்லை 2 பஸ் 3 பஸ் எடுக்கலாம். என்னென்ன
ஓ,
கோயிலை தோட்டம் செய்கிற நாங்கள் இப்போ வட்டி முடிஞ்சு கொண்டிருக்கிறோம் கோயில்.
அறுவடை செய்து கொண்டு வந்து இப்போ கட்டி கொண்டு இருக்கிறீங்களா என்ன?
ஆமாம், இது இப்போ நட்டு ஒரு 3 மாதம் மட்டும் தோட்டத்துலேருந்து இறைச்சி பராமரிச்சு எடுத்து வந்து வெட்டி கொண்டு வந்து இப்படி பாடமெல்லாம் போட்டு முடிஞ்சு அப்புறம் குடலில் கொண்டே புகை போட்டு உணர்த்தி எடுக்கிறோம் நாங்கள்.
ம். ஆ. அறுவடை செய்தா பிறகு எவ்வளோ காலமாகும்?
கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் இதோட மெனக்கடணும்.
மொத்தமாக 6 மாதம். அறுவடை செய்து நீங்கள் எடுத்துக்கொண்டு வரீங்க தானே வீட்டை, அது பிறகு
ஓ, அதுக்கு பிறகு மறு 2 மாதம் வேலை இருக்கும். அதில் உணர்த்தி தெரிஞ்சு கட்டு.
தோட்டம் இப்போ எவ்வளோ காலமாக செய்து கொண்டு இருக்கிறீங்க? எத்தனை வருஷம் அனுபவம் இருக்குது உங்களுக்கு?
எனக்கு ஒரு 15-16 வயது அனுபவம் வயது மட்டும் இருக்குது. மற்ற எங்களோட வருஷம், மற்றது எங்களோட அப்பாவே அப்பப்பாவே தாத்தாக்கள் எல்லாரும் இதுதான் பரம்பரையாக இதுதான் செய்கிறது.
16, 15, 16 வருஷமா? ஆ ஆ. அப்போ எத்தனை வயசுல தொழிலுக்கு வந்து நீங்கள் என்ன?
நான் 22 வயது அப்படியே தோட்டம் செய்ய வலிக்கிட்டேன்.
ஆ. தோட்டத்தில் இந்த ஆர்வம் காரணமாக தான் இதில் இருக்கிறீங்களா இல்லாட்டி
இது எங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை. என்னென்னு சொன்னால் எங்களோட எண்ணத்திலேயே எங்களுக்கு ஏற்ற மாதிரி செய்து கொள்ளலாம். மற்ற எங்களுக்கு நினைச்ச நேரத்தில் போய் வேலையில் செய்துட்டு எங்களுக்கு தேவையான நேரம் லீவ் எடுத்து இருக்கலாம். அப்படி எங்களுக்கு வசதியாக இருக்குது.
இளம பருவத்தில் இருந்ததுக்கும் தொழிலுக்கு போக முதல் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்குமா டிஃப்ரெண்ட் உங்களுக்கு என்னமா இருக்குது?
இளமையில் இருக்கைக்குள்ள ஜாலியாக அங்கே இங்கேருந்து சுற்றி திரிஞ்சோம் இருந்தோம். இப்போ தொழிலண்டைக்குள்ள கொஞ்சம் கஷ்டம்தான். என்றாலும் இதுவும் ஒரு பொழுதுபோக்கு மாதிரி போய்கொண்டிருக்கு தொழிலோடு.
கிழமையில ஒரு எத்தனை நாள் வேலை செய்வீங்க?
கிழமையிலேருந்த இப்போ இந்த வேலையை வந்து தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருப்போம். நாங்கள் நினைச்சா நிப்பாட்டலாம், இல்லைன்னு சொன்னால் செய்து கொண்டும் இருக்கலாம். மற்றது நாங்கள் 6 மாதம்தான் இந்த விவசாயம் செய்யலாம்.
ஆ.
அதுக்கு பிறகு நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். வாகனங்கள் ஜேசிபி டிப்பரன் இருக்குது, அதுகள் ஓடுவோம்.
நீங்கள் என்ன இளம காலத்தில் இருந்திருப்பீங்க, இப்போ தொழிலுக்கு வந்திருக்கிறீங்க. இப்போ நீங்கள் அதை என்ன சொல்கிறது, இப்பயும் உங்களுக்கு என்ஜாய் பண்ணக்கூடிய டைம்கள் வருதா இல்லாட்டி அது எல்லாத்தையும் மிஸ் பண்ணுறீங்களா என்ன மாதிரி? முந்தியெல்லாம் சின்ன விளையாட்டுத்தனமாக தெரிஞ்சிருப்பீங்க, கிரிக்கெட் அதுன்னு சொல்லி விளையாடுறது, அதெல்லாம் மிஸ் பண்ணுறீங்களா?
இப்போ எங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நாங்கள் என்ஜாய் பண்ணலாம். ஏன்னா நாங்கள் அப்படி அதுகளை யோசிக்கல. இப்போ கொஞ்சம் நாட்டு சூழல் கஷ்டங்கள் இதுகள்லானே அதால் அதுகளை பற்றி நாங்கள் யோசிக்கிற இல்லை. ஆனால் இருந்தாலும் இது தொழிலென்று செய்து கொண்டிருக்கிறதால எங்களுடைய பொழுதுபோக்கோட போய்கொண்டிருக்குது. ஆனால் அப்படி ஜொலி பண்ணணுமெண்டா இதை நிப்பாட்டியும் கொள்ளலாம்.
ஓகே. லாபம் ஈட்டக்கூடிய மாதிரி இருக்கா அண்ணா?
லாபம் வந்து பெருசாக எதிர்பார்க்க இல்லாது, நட்டமும் வரும் லாபமும் வரும். நாங்களாக பாடுபட்டு செய்கிறபடியாக எங்களுக்கு கொஞ்சம் லாபம் வரும்.
அப்போ எந்தெந்த பகுதிகளில் இருந்து வாங்கி கொண்டு வரீங்க?
நாங்கள் புன்னாலை கட்டுவான், அங்கால வசாவிளான், பலாலி, அப்படி பல ஏரியா இடங்கள்லேருந்து வேண்டி கொண்டு வரோம்.
அப்போ ரேட் பேசிக்க என்ன மாதிரி பேசுவீங்க? கண்டுகளுக்கு ஏற்ற மாதிரி பேசுவீங்களா, இல்லாட்டி இந்த இலைகளை பார்த்து அப்படியா?
கண்டில் எத்தனை இலை இருக்குது என்ன மாதிரி என்று கண்டெல்லாம் தோட்டமெல்லாம் சுற்றி பார்த்துட்டு ஒரு கண்டில் எத்தனை இலை வரும் என்ன மாதிரி நல்ல இலை எல்லாம் எல்லாம் பார்த்துட்டு கண்டு இந்த இலைன்ற நீளங்களை பார்ப்போம். பார்த்து அது வந்து உணர்த்தி எவ்வளவுக்கு இந்த கோயிலை விற்குமென்றதை ஒரு முடிவு எடுத்துட்டு பிறகு அவைகிட்ட அந்த கண்டுக்கு எங்களுக்கு கட்டுமான விலையை கேட்போம். 200 ரூபாயிலேருந்து 350 400 ரூபா மட்டும் போகுது. இப்போ கண்டுக்கு ஏற்ற மாதிரி கேட்டு வேண்டி கொண்டு வருவோம்.
அப்படி எடுத்து நட்டப்பட்ட அனுபவங்களும் இருக்கா உங்களுக்கு?
நட்டம் வந்து வந்ததில்லை, எப்படியும் முதல் வந்துடும், பெருசாக நட்டம் வராது.
ம்.
அப்படி நட்டம் வர்ற அளவுக்கு விற்கவும் மாட்டோம். நாங்கள் கோயிலெல்லாம் வெட்டி உணர்த்தி வேலையெல்லாம் முடித்து தெரிஞ்சு கட்டி போட்டு பிறகு எங்களுக்கு எங்கள் இடத்துலையே இருக்கணும் வியாபாரி இந்த உணர்த்தின கோயிலை வேண்டுறதுக்கண்டு அவையில் சொன்ன மண்டை அப்படி எங்கள்கிட்ட கோயில் இருக்குண்டு அவை வந்து எடுத்து இப்படி சிங்கள நாடுகளுக்கு கொண்டு போகணும். காலி அங்கால இங்கே தேக்கள் காலியிலையும் கடை வச்சிருக்கணும். அப்போ அவை தங்களோட கடைகளுக்கு கொண்டு இதாண்டணும்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா, எப்படி வணக்கம், ரொம்ப நன்றி.
எவ்வளோ காலமாக இந்த வெல்டிங் தொழில் செய்து கொண்டிருக்கிறீங்க?
இது சுமாராக 20 வருஷம்.
அதுக்கு முதல்ல என்ன செய்த நீங்கள்?
அதுக்கு முதல்ல நாங்கள் சும்மா வேலையை பழகினோம். அதில் கொழும்புல தான் இருந்தோம். 90ஆம் ஆண்டு இடம்பெயர்ந்து போய் கொழும்புல பழகி பிள்ளைகள் தான் செய்கிறாங்க. என்ன சும்மா மெயினாக வச்சுருக்காங்க ஒழிய அவங்க தான் இதில் முயற்சி கூட. 5 பேரும் அலுமினியம் ஃபிட்டிங், சில்வர் ஃபிட்டிங் வேலை தான். ஆனால் வார்த்தை நேர்மையாக இருக்கும். பணத்துக்காக போய் பேசக்கூடாது. பணம் நிலைக்காது, நேர்மையாக உழைச்சா நிலைக்கும். அதுக்காக என்னுடைய பிள்ளைகளை நான் அந்த வார்த்தையை கொண்டு இந்த தொழிலை செய்து வரோம். இன்னும் அதிகமாக வாராங்க வழியே குறைஞ்சது கிடையாது. கவலைக்கு இடமே இல்லை. கவலைப்பட்ட காலம் போயிட்டு நிம்மதியான வாழ்க்கையை நிம்மதியாக நேர்மையாகவும் வாழ்கிறோம்.
இளமையில நீங்க படித்த காலங்களுக்கும் இப்போ வேலைக்கு போகிற காலங்களுக்கும் இடையில என்ன மாதிரியான டிஃப்ரெண்ட்கள் இருக்குது?
இளமையில் நான் இங்கே வந்து ஜப்னாவில் பவுன் மண் அடித்தேன், தங்கம் எடுக்கிறது. நாற்கடை வெளியே போய் அந்த அவங்க வேலை ஆசாரி வேலை செய்கிற மண்ணுகளை எடுத்து தங்கம் எடுத்து கடையில் கொடுக்குறது. அதை கொண்டு தான் என் பிள்ளைகளை வளர்த்தேன். அதுக்கு பிறகு 90ஆம் ஆண்டு இடம்பெயர்ந்து பிறகு என்னுடைய தொழில்கள் ஒன்றும் இல்லை.
அதோட பிள்ளைகளை கொண்டு போய் இப்படி தொழிலில் கொழும்பு அங்கேன்னு சேர்த்து அவங்க இதை பழகி இப்போ ஜப்னாவுக்கு வந்திருக்காங்க. வந்து நல்ல நேர்மையாக இந்த மண்ணில் பிறந்த இதுக்காக நேர்மையான தொழிலை செய்துவாங்க. அவங்க விரும்பினபடி அவங்களுடைய தொழிலை நாங்கள் நிவர்த்தி செய்வோம்.
அப்போ ஐயாவுக்கு எத்தனை பிள்ளைகள்?
எனக்கு 7, 2 பெண் குழந்தை, 5 ஆம்பளை.
7 பேர். வேலைன்னு வந்தால் வழியால் வழிக்கிடையிலாம இருக்கும். அதில் உங்களுக்கு கஷ்டமா இல்லையா?
கஷ்டம்னு நினைக்க இயலாது. ஏன்னா மேடையில் ஏறிட்டா ஆடித்தான் தீருவேன். கஷ்டம்னு நினைச்சா எல்லாமே கஷ்டம், வாழ்க்கையே ஒரு கஷ்டம்தான். அந்த கஷ்டத்தை நிவர்த்தி ஆக்கினதுனால இன்னைக்கு இறைவன் நல்ல ஒரு ஸ்தானத்தை தந்திருக்கான். அதை கஷ்டம்னு நினச்சோம்னா அதில் முயற்சியே கிடைக்காது. கஷ்டத்தில் இருந்து தான் மீண்டு வரும். அந்த இது இறைவன் எங்களுக்கு தந்துட்டான். இப்போ சந்தோஷமான நிலையில் எங்களை வாழ வச்சிருக்கான். அது பெரிய ஒரு நன்றி சொல்ல வேண்டிய கடவுள். வேறு துன்பம் துயரத்துக்கு இடமே இல்லை.
ஓ, அப்போ ஐயாவுக்கு எத்தனை வயசு இப்போ?
எனக்கு இப்போ 72.
72 வயசுலையும் தொழில் செய்து கொண்டு இருக்கிறீங்க.
தொழில்னா தம்பி அந்த செய்த உடம்பு இருக்க விடுதில்லை. ஆரம்ப இது என்ன அந்த முயற்சி தான் எடுக்க சொல்லுது. ஏழா தன்மையில் ஒன்று இருக்கக்கூடிய உடல்நிலை, மற்றபடி நெஞ்சில் அந்த ஆசை இருக்குது. அதை தூக்கி இங்கே வைக்கணும், இது அங்கே வைக்கணுங்கிற அந்த ஆசை நெஞ்சில் இருக்குது. இயலாத ஒரு உடல்நிலையாக போச்சு.
எப்படியான வெல்டிங் செய்து கொடுக்குற நீங்கள்? வெள்ளிரும்பு அப்படியா?
தனி வெள்ளை இரும்பு தான் இது. அங்கே மலேசியா அங்கேருந்து வார பைப்புகள் பிள்ளைகள் இருக்காங்க வேலை செய்ய. நான் நமக்கு இது இயலாது. பெரியவங்க இருக்காங்க, சம்பளக்காரங்க இருக்காங்க, செய்கிறாங்க. என்ன மாதிரி அவங்களுடைய ஆசைகள் நிவர்த்தியாக்கணுமோ அதுபடியே செய்து கொடுப்போம். அதில் மன உடையக்கூடிய அளவுக்கு வேலை இல்லை. அவங்களுடைய விருப்பத்துக்கு சந்தோஷப்பட்டு அடுத்த ஆள் இன்னைக்கு நாளைக்கு ஒரு ஆளை அவர் அனுப்பக்கூடியதாக இருக்கும் வழிய அங்கே போவாதே, அந்த இடம் சரியில்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லை. நன்றி வச்சுக்கொள்ளணும். மனிதரை மதித்து நடக்கணும். எல்லாம் மனிதர் சொற்ப வாழ்க்கை. பணம் இருக்கும் இல்லாமல் போகும். நாங்கள் எவ்வளோ உழைச்சோம், வீடு வாசல் இழந்து போனோம். இன்னைக்கு இறைவன் அந்த கவலையை தீர்த்து மனிதனாக வாழ வச்சிருக்கான். திரும்பவும் வந்து இந்த மக்களோட புழங்குறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. என் பிள்ளைகள் சின்ன ஆட்கள் இங்கேருந்து கோவில் எல்லாம் ஒவ்வொரு வயசு 2 வயசு இருந்தாலும் அந்த பண்பாடு, இந்த மண் பண்பாடு அவங்களுக்கு இருக்குது. அதுபடியே வாழ்ந்து வாங்க. முஸ்லீம் வேறு தமிழ் வேறுன்னு இல்லை, பேச்சுகள் எல்லாம் ஒன்று தான். எல்லாம் மத பிரச்சனைக்கு இடமே இல்லை. வாழ்க்கையில் எல்லாரும் ஒன்று. அந்த அடிப்படையில் கட்டாயம்.
எல்லாரும் இறக்கத்தானே போகிறோம்.
அது யாருமே இது ஒரு ஒரு படம் நடிச்சிட்டு படம் பார்த்துட்டு 3 மணிச்சாலும் வெளியில் மாதிரி நம்மளோட வாழ்க்கை. வந்திருக்கோம், பிறந்திருக்கோம், எப்போ போவோம், எப்போ மறைவோம், இதுக்கு யாருமே இதை கண்டுபிடிக்க இயலாது.
இன்றைக்கி நான் பாருங்கள் உங்களோட காய்க்கிறான், உங்களோட வயசு என்ன, என் வயசு என்ன, என் பிள்ளைக்கு சமமாக நீங்கள் என்கிட்ட வார்த்தை கேட்க நான் மறுமொழி தரணும். அதுதான் அன்பு, அதுதான் பாசம், இல்லை வேறு ஒன்றுமே இல்லை. அதுதான் ரொம்ப நன்றி. நீங்கள் இப்படி வந்து என்னை தொடர்பு கொண்டு திரும்ப திரும்ப அந்த ஐயாவை சந்தித்து இந்த வார்த்தைகளை கேட்குறது என்ன மறக்க முடியாமல் இருக்கு. எனக்கு கண்ணீர் வருது.
நன்றி ஐயா.
நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி. வணக்கம் அண்ணா.
வணக்கம், சொல்லுங்க.
எத்தனை வயசுலேருந்து தொழிலுக்கு போக ஸ்டார்ட் பண்ணீங்க?
நாங்கள் 12 வயசுலேருந்து தோட்ட வேலையை தொடங்கிட்டோம்.
12 வயசுல. அப்போ இளம காலத்திலேயே வேலைக்கு போயாச்சு, விளையாத பருவங்கள்ல.
பருவங்கள் அம்மா அப்பாக்கள் தோட்டம் செய்கிறதால பள்ளிக்கூடத்தோட விட்டு வந்து இந்த அம்மாக்களுக்கு உதவி செய்கிறது அது போச்சு.
வீட்டுக்காரோட இருந்து வளர்ந்ததுக்கு அப்புறம் தொழில் நீங்க தொடங்கின பிறகு இருக்கிறது டிஃப்ரெண்ட் இருக்கா அண்ணா?
சரியான டிஃப்ரெண்ட் இருக்குது. வீட்டுக்காரருக்காக சும்மா சதுர உதவிக்கு போகிறது. இப்போ பெருசாக வளர்ந்தோடனே எல்லா வேலையும் நாங்கள் தானே செய்யணும். ஆடு கட்டுறதுலேருந்து மாடு கட்டுறதுலேருந்து தோட்டத்துக்கு தண்ணி ஊற்றுறதுலேருந்து எல்லா வேலையும் நம்ம செய்ய வேண்டிய வேலைக்குள்ளே கஷ்டம்தான். 6 மாதம் யாரும் நல்ல நெருங்கிய சொந்தக்காரர் மோசம் போனது அப்படின்னு சொன்னாங்க இரவு தான் தோட்ட வேலையை முடிச்சு கொண்டு இரவு போய் வருவோம். மற்றபடி சின்ன வயசுலேருந்தா 2 நாளுக்கு மேலே போயிடுவோம். இப்போ இரவு தான் போகிறோம்.
2 நாளைக்கு முதலே போய் நின்று எல்லா வேலையும் செய்து கொடுத்து உதவி செய்து.
எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்து என்ஜாய் பண்ணுறது. ஆனால் இப்போ இரவு போய்ட்டால் கிண்டு போட்டு மூட்டை கட்டிட்டு வருவோம். நம்ம செய்கிற தொழில் அப்படி 6 மாதம் போயில 6 மாதம் போயிட்டேன். அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் போகணும்.
வீட்டு 6 மாசம் நிக்கிறபடியா பரவாயில்ல என்ன?
6 மாதம் நின்றாலும் 6 மாதம் கட்ட வேணும், தோட்டங்கள் துப்புராக்க வேணும். இனி அடுத்த கட்ட மழை வரைக்குள்ள சரி ஒரு மாதம் லீவில் நிற்கலாம். அப்புறம் திருப்பி ரொட்டேஷன் போவோம்.
தோட்டத்துல புயல் நட போறீங்க. உங்கள்கிட்ட ஒரு 10 லட்சம் ரூபாய் காசு இருக்குன்னு வைப்போம். நீங்க அந்த 10 லட்சத்துல எவ்வளவு முதலிடுவீங்க? 1 லட்சத்தை முதலிடுவீங்களா? இல்லாட்டி சரி அரைவாசியை முதலிடுவோம்னு முதலிடுவீங்களா? அது என்ன மாதிரி?
10 லட்சம் என் கையில் இருக்கக்குள்ள நான் என்ன செய்வேன்னு சொன்னால் ஒரு 6 லட்சம் ரூபாய் கூட முதல்ல பேங்க்கில் போட்டுருவேன். 4 லட்சம் ரூபாயை வச்சு கொண்டு ஒரு 10 மூடை உரத்தை வாங்கி போடுவேன். போட்டுட்டு மருந்துகளையும் வாங்கி வச்சுட்டு 2 லட்சம் ரூபாய் கையில் வச்சுருப்பேன். வச்சுருந்து கூலியை செஞ்சு கொடுத்துட்டு அது பாத்தி காட்டி கொழுந்து முறைக்கு மட்டும் அதெல்லாம் போய்கொண்டு இருக்கும். அதுக்கப்புறம் 1 லட்சம் ரூபாய் எடுத்து வட்டி மூட்டிச்சு விட்டு 5 லட்சம் ரூபாய் பேங்க்கில் இருக்குது.
ஓகே, பேக்கப்புக்கு காசு வச்சிருப்பீங்க.
அதை வச்சுருப்போம். அது அப்படியே இருக்குது.
ஓகே, அப்படி செய்தால் தான் சக்ஸஸ் ஆகலாம். என்ன?
எல்லாத்தையும் புல்லாக எடுத்து எல்லாத்தையும் செலவழிச்சு போட்டு கடைசியாக இயற்கை அனர்த்தம் வந்து போயில போச்சேன்டா ஒன்றும் செய்யலை. அப்போ நாங்களும் பார்த்து தான் ஜோதிச்சு தான் எல்லாத்தையும் செய்யணும்.
அப்படி அனுபவப்பட்டிருக்கீங்களா?
ஓ, போன வருஷம் நல்ல அனுபவம். போன வருஷம் 4000 கண்டு நட்டு 1000 கண்டாம் பட்டி எடுத்தேன், 3000 கண்டும் அப்படியே போனது. நான் அந்த லோனுகள் அதில் எடுக்கிறேன்றபடியாக நான் எனக்கு தாக்கம் இல்லை, அதை பற்றி நான் யோசிக்கிறதும் இல்லை.
உண்மையா நீங்கள் சிறந்த மனிதராக இருக்கீங்க. ஏன்னா அந்த லோன் எடுக்கிறதும் ஒரு பொருளாதார விஷயம். நிறைய பேர் அதால தான் இப்போ கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க.
நான் என்னோட தோட்டம் செய்கிற பொடியலுக்கு எல்லாருக்கும் சொல்கிறேன், நான் முதல் இல்லாட்டி ஒரு 1000 கண்டா நடுங்கூடா இந்த வருஷம் கூலி வேலையை போய்க்கொண்டு உங்களோட தோட்டத்தையும் பார்த்து கொண்டு அதை விற்று போட்டு ஒரு முதலாக கையில் வச்சோன்னு அடுத்த ஒரு 2000 கண்டா செய்யுங்கடான்னு நான் சொல்கிறேன் நான் எல்லாருக்கும். ஆனால் அவங்க கேட்குறதா இல்லை. ஏன்னா பேங்காரன்னு ஜோதிச்சு பார்த்துட்டு இந்த 10ஆம் மாதம் 11ஆம் மாதம் காசு கொடுக்குறான். ஏன்னா அப்போ சனம் தெரிஞ்ச கையில் காசு இருக்காது. அப்போ சனம் என்ன செய்யும், எல்லாரும் லோன் எடுத்துருவோம். எடுத்து போட்டு சில ஒழிச்சு போட்டு மழை வந்து கண்டு தூங்கிச்சண்டா அப்போ இந்த மீட்டர் வட்டி கட்டுறது, பேங்க்கு கட்டுறது. இப்போ இந்த இவனுக்கு மாதம் 6000 கொடுக்கணும் 1 லட்சம் ரூபாய்க்கு. இப்போ என்ன அப்படியே அவன் வாழ்க்கை சீரழிஞ்சு போயிடும்.
மீட்டர் வட்டி என்னது பொருளா அது என்ன அது?
அது கூடாது, அது பழி. அது அவங்க செய்கிறாங்க, சில பேர் செய்கிறாங்க. அப்படியே வட்டிக்கு மூழ்கி போய் கன பேர் இருக்கு நமக்கு.
ஓகே ஓகே, thanks அண்ணா.
நிச்சயம் நிச்சயம். சரி.